அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஸலாத்துல் மாஹியினுடைய ஐந்து பயன்களை குறிப்பிடுகிறார்கள். முதலாவதாக சோதனைகள் மற்றும் இன்னல்களிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுகிறார். இரண்டாவதாக பொறாமைக்காரர்கள் மற்றும் எதிரிகளுடைய தீமைகள் மற்றும் ஷைத்தானுடைய வஸ்வசாக்கள், ஏவல்கள் மற்றும் ஜின்னாத்துகளுடைய தீமையிலிருந்து அவர் பாதுகாக்கப்படுகிறார். மூன்றாவதாக எவர் ஒருவர் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு நூத்தி பதினோரு முறை இந்த ஸலாத்துல் மாஹியை ஓதிக்கொள்வாரோ, ஒரு வானவர் அவருக்காக நியமிக்கப்படுகிறார். அந்த வானவர் இவரை பேரழிவுகளிலிருந்தும் சிரமங்களிலிருந்தும் பாதுகாக்கிறார். நான்காவதாக எவர் ஒருவர் ரமலானுடைய மாதத்தில் தராவீஹினுடைய தொழுகைக்கு பிறகு நாற்பத்தி ஒரு முறை இந்த ஸலாத்துல் மாஹியை தினசரி ஓதி வருவாரோ, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணும் பாக்கியத்தை அவர் பெறுகிறார். ஐந்தாவதாக எவர் ஒருவர் தினசரி காலை மாலை மும்மூன்று முறை இந்த ஸலாத்துல் மாஹியை ஓதிக்கொள்வாரோ, அன்று முழுக்க அவருக்கு எவ்வித முசீபத்தும் நிகழாது என்பதாக குறிப்பிடுகிறார்கள். இது ஸலாத்துல் மாஹியினுடைய ஐந்து பயன்கள். இப்ப ஸலாத்துல் மாஹி என்னன்னு பாத்துருங்க. இதனுடைய வாசகங்கள் கொஞ்சம் பெருசுதான், ஆனா இது எல்லாருமே நீங்க மீண்டும் மீண்டும் கேட்ட வாசகங்கள் தான், எளிமையான வாசகங்கள் தான். பத்து வரிகள் கொண்ட ஒரு ஸலவாத்து இது பாருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கைரில் ஹலாயிகி وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين وصل على كل الملائكة المقربين وعلى عباد الله الصالحين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك وبفضلك وبكرمك يا أكرم الأكرمين وبرحمتك يا أرحم الراحمين يا قديم يا دائم يا حي يا قيوم يا وتر يا أحد يا صمد يا من لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وعلى آل محمد خير الخلائق وأفضل البشر وشفيع الأمم يوم الحشر والنشر وصل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل معلوم لك وصل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل على جميع الأنبياء والمرسلين وصل على كل الملائكة المقربين وعلى عباد الله الصالحين وسلم تسليما كثيرا كثيرا برحمتك وبفضلك وبكرمك يا أكرم الأكرمين وبرحمتك يا أرحم الراحمين يا قديم يا دائم يا حي يا قيوم يا وتر يا أحد يا صمد யா மன் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல ஸலவாத்து சொல்றோம். அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சலாமும் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் நிகழட்டுமாக. அன்னார் எப்படிப்பட்டவங்க? ஹைரில் ஹலாயிக், படைப்பினங்களில் சிறந்தவர்கள், அஃதலில் பஷரி, மேலும் மனிதர்களில் மிகச் சிறந்தவர்கள், வ ஷஃபீஇல் உம்மம், மேலும் இந்த உம்மத்திற்கு சிபாரிசு செய்யக்கூடியவர்கள். எப்ப? யௌமல் ஹஷ்ரி வன் நஷர், நாளை மறுமையினுடைய நாளிலே அல்லாஹ் எல்லோரையும் எழுப்பும் சமயத்திலே எல்லோருக்கும் சிபாரிசு செய்யக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அடுத்து வஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மதின், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தலைவராக சொல்லி சொல்றோம். எங்களுடைய தலைவர் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய சந்ததிகள் மீதும் யா அல்லாஹ் நீ ஸலவாத்து சொல்லு. எந்த அளவுக்கு? பிஅததி குல்லி மஅலூமின் லக, யா அல்லாஹ் எத்துணை எண்ணிக்கைகள் உனக்கு தெரியுமோ, உன்னுடைய கல்வியில எவ்வளவு எண்ணிக்கைகள் இருக்கும் அந்த எண்ணிக்கை அளவுக்கு நாயகத்தின் மீது நீ ஸலவாத் சொல்றா அல்லாஹ். அடுத்ததாக வஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம். இது நம்ம எல்லாரும் அடிக்கடி ஓதுற ஸலவாத் தான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் ஸலவாத் சொல்றா அல்லாஹ். மேலும் அவர்களின் மீது பரக்கத் செய்டா அல்லாஹ். மேலும் அன்னாரின் மீது நீ சாந்தியை பொழிந்தருள் புரிடா அல்லாஹ். அடுத்ததாக எல்லா நபிமார்களுக்கும் ரசூல்மார்கள் மீதும் ஸலவாத் சொல்ல சொல்றோம். வஸல்லி அலா ஜமீஇல் அன்பியாஇ வல் முர்சலீன், யா அல்லாஹ் எல்லா நபிமார்களின் மீதும் அனைத்து இறைத்தூதர்களின் மீதும் நீ ஸலவாத்து சொல்றா அல்லாஹ். அடுத்ததாக வஸல்லி அலா குல்லில் மலாயிகத்தில் முகர்ரபீன் வ அலா இபாதில்லாஹிஸ் ஸாலிஹீன், யா அல்லாஹ் உனக்கு நெருக்கமான அனைத்து வானவர்களின் மீதும் மேலும் அனைத்து நல்லடியார்கள் மீதும் நீ ஸலவாத்தை சொல்லி அருள் புரிடா அல்லாஹ். வஸல்லிம் தஸ்லீமன் கஸீரன் கஸீரா, யா அல்லாஹ் அதிகம் அதிகமாக நபியவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அனைத்து ரசூல்மார்கள் மீதும் மலக்குமார்களின் மீதும் அல்லாஹுவினுடைய அடியார்கள் மீதும் நீ ஸலவாத்து சொல்லி அருள் புரிடா அல்லாஹ். தஸ்லீமன் கசீரன் கசீரா, அதிகமாக நீ ஸலவாத்து சொல்றா அல்லாஹ். பிரஹ்மதிக வபிஃபத்லிக வபிகரமிக யா அக்ரமல் அக்ரமீன், யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்துடைய பொருட்டை கொண்டு மேலும் உன்னுடைய கிருபையின் காரணத்தினால் மேலும் உன்னுடைய சங்கையின் காரணத்தினால் சங்கையாளர்களுக்கெல்லாம் சங்கையாளனே இவர்கள் மீது நீ ஸலவாத்தை பொழிந்தருள் புரிடா அல்லாஹ். பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே உன்னுடைய கிருபையை கொண்டு கேட்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ்வை புகழ்றோம். யா கதீமு யா தாயிமு யா ஹய்யு யா கய்யூமு யா வித்ரு யா ஹது யா சமது. அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு சூரத்துல் இஹ்லாஸினுடைய வாக்கியத்தை சொல்றாரு. யாமல்லம் யலிது வலம் யூலத், யா அல்லாஹ் நீ யாரையும் பெறவும் இல்லை யாராலும் பெறப்படவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், மேலும் உனக்கு ஒப்பானவர்கள் எவரும் இல்லை என்று சொல்லி பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே உனது கிருபையை கொண்டு இந்த ஸலவாத்தை ஏற்றல் புரிடா அல்லாஹ் எங்களுக்கான பயன்கள் அனைத்தையும் கொடுத்தருள் புரிடா அல்லான்னு சொல்லி அவர் கேட்கிறார். இது ஸலாத்துல் மாஹி என்ற அற்புதமான ஸலவாத்தினுடைய பொருள். இது அதனுடைய பயனையும் நீங்க பார்த்திருக்கிறீங்க, அரபு தமிழையும் நீங்க பார்த்திருக்கிறீங்க. ஸலாத்துல் மாஹியை தினசரி குறைந்தது காலை மாலை மும்மூன்று முறையாவது ஓதிக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்தல் புரிவானாக. தொடர்ந்து பல்வேறு செலவாத்துகளையும் பார்த்துட்டு வர்றோம். அதனுடைய தனி பிளேலிஸ்ட் போடப்பட்டிருக்கு. அந்த ஒவ்வொரு செலவாத்துகளுடைய பயன்களையும் அல்ஹம்துலில்லாஹ் போடப்பட்டிருக்கு. அதனுடைய அரபியும் தமிழாக்கமும் அல்ஹம்துலில்லாஹ் இருக்கும், தமிழ் அரபு தமிழோட இருக்கும். தாங்க அதை பார்த்து இன்ஷா அல்லாஹ் எழுதி கொள்ளுங்க, தாங்க மனப்பாடம் செய்து கொள்ளுங்க. இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்கள் நமது Sadhiyah Media-வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு. ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள்: அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும். ஹிஃப்லு மாணவர்கள் குறைந்தது பனிரெண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள்: குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள்: நமது மதரசாவில் ஹிஃப்லு தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது. மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள், துஆக்கள், சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது. சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவுச் செலவு, உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரரின் சம்பளம், தண்ணீர் செலவு, மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது. மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட nine three six one five six five six double four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து சகலவிதமான நலவுகளையும் பரக்கத்துகளையும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். இப்படிக்கு அல் மதரசத்து சஅதியா, தாராபுரம்.